பண்புகளை அல்லா சொல்லித்திருக்கிறான் அல்லா நம்ம எல்லா மோம்களாக பூர்ணமான்களுடைய பண்பு குரான் சிறைகளே அல்லாஹு தாரா மோமின்களுடைய வணக்கத்தை பத்தி சொல்லி வரும் பொழுதெல்லாம் வாழ்க்கையின் நடைமுறையிலே பேண வேண்டிய அளவுகளையும் ஒழுக்கங்களையும் அடுத்து அல்லா சொல்வான் இந்த குரானுடைய பாணி

வாழ்க்கையில் நாம் பேண வேண்டிய அளவுகளையும் குண இயல்புகளையும் அந்த சேர்த்தே சொல்லி வருகிறார் அப்படி சொல்லி வரக்கூடிய ஒன்றில்தான் இன்று ஓதப்பட்டதிலையும் அந்த வணக்கங்களை தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையின் நடைமுறைகளை சொல்லக்கூடிய அந்த ஒன்றில் ஒரு ரெண்டு தன்மைகள் மூமிங்கள இருக்கணும் என்ற ஒன்று அவருடைய அமானிதத்தில் பொறுப்பு இன்னொன்று வாக்குறுதியில் பொறுப்பு வல்லதில் நம்முடைய அமானாத்தையும் வாழதையும் வாழும் அமானிதங்களிலேயும் வாக்குறுதிகளிலேயும் கவனமாக இருப்பார்கள் அதை பேணி நடப்பார்கள் என்று என்றெல்லாம் சொல்கிறான் அமானிதம்னா என்ன யாராவது தொட்டுக்கிட்டு கொடுத்து வச்சு திரும்ப எனக்கு தரணும்னு சொல்லி கேட்டா கொடுக்கிறது தான் பொருள் எதையாவது கொடுத்து வச்சு நான் நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன் என்று சொல்லி திரும்ப கேட்டா அந்த பொருளை கொடுக்கிறது அமானிதம்தான் நமது உயிரின மேலான கண்மணி முகமது ரசுல்லா அவர்கள் சல்லா சொல்லுங்க மதீனா பட்டணத்திற்கு அவர்கள் இஜரத்து செய்வதற்கு முன்னாலே அதற்கு அழிவு மக்காவாசிகள் அவர்களிடத்தில் கொடுத்து வைத்திருந்த பொருள்களை எல்லாம் அந்த அமானிதங்களை திரும்ப ஒப்படைத்து விட்டு நீங்கள் வந்து சேர வேண்டும் என்று சொல்லி அனுப்பி சொன்னி சொன்னார்களே இது அமானிதம் அதனாலே அமானிதம் என்பது பொருள்களை கொடுத்து வைத்தாலும் பணங்களை கொடுத்து வைத்தாலும் அதையெல்லாம் திரும்ப ஒப்படைப்பது என்பது உயர்ந்த நடைமுறை அது வெறும் பொருளாதாரம் பணம் என்பது அல்ல வியாபாரத்திலும் அமானிதம் தேவை வியாபாரம் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம் அதுலேயும் அமானிதம் என்பது தேவை அத்தாஜிரு சது அமீன் சொல்லுவாங்க உண்மையாளரான நன்னம்பிக்கை உள்ள ஒரு வியாபாரி நாளை நபிமார்களோடும் சித்தீக்களோடும் இருப்பார் என்று சொன்னார் எவ்வளவு பெரிய தருந்தார் சித்தீக்களோடும் நபிமார்களோடும் சேர்ந்து இருப்பார் ரெண்டு பண்பை சொன்னார் அத்தாஜிரு சது அல் அமீன் உண்மையாளர் நன்னம்பிக்கையாளர் நம்பிக்கையாளர் அவரை நம்பி எதையும் அப்படிப்பட்ட நம்பிக்கையாளரான உண்மையாளர் நவிமார்களோடு சேரும் வியாபார காரியங்கள்லையும் அந்த நேரத்திலே அமானுதங்கள் பொருளாதாரத்தை பொருள்களை கொடுத்து வைத்து வாங்குவதில் மாத்திரம் அல்ல அமானிதம் வியாபார காரியங்களிலேயும் அமானிதம் என்பது தேவை வியாபாரத்துல மாத்திரம் அல்ல இந்தியாவில வந்து இஸ்லாம் பரவுனதுக்கான காரணம் இந்தியாவுலயும் சரி மலேசியாவிலையும் சரி இந்தோனேஷியாவிலும் சரி இஸ்லாம் அங்கே எப்படியெல்லாம் பரவியது என்ற வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தால் இந்தியா இந்தோனேஷியாவுக்கு இந்தியாவிலிருந்து சென்ற ஒன்பது வியாபாரிகள் அவர்கள் தான் இந்தோனேஷியா முழுவதும் இஸ்லாம் ஆகுவதற்கு இந்த உலகத்திலேயே அதிகமான முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடு இருந்தாங்க இந்தோனேஷியா அந்த இஸ்லாம் ஆகுவதற்குண்டான காரணம் இந்தியாவிலிருந்து சென்ற ஒன்பது வியாபாரிகள் என்பது வரலாறு அதனால வியாபாரத்திலையும் அமானுதத்தை பேண வேண்டும் அதே போல அமானிதங்கள் பேண வேண்டியது அதுல மாத்திரமல்ல ரகசியத்திலையும் அமானிதத்தை பேணம் யாராவது நம்மள்ட்ட ஒரு ரகசியம் சொல்றாங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க ஒத்துட்டையும் சொல்லாதீங்க இவருமையும் ஒத்துட்டையும் சொல்லாதீங்க ரகசியத்தின் அசுரர்களையும் பேண வேண்டும் ரகசியங்களையும் பேண வேண்டும் அதுலையும் அமானிதம் சொல்லாதல எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா இதா இதுலி பிள்ளை ஒரு மனிதன் ஒரு ஆள் அவங்கள்ட்ட பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே பாக்கிடாது யாரும் பாக்குறாங்களா ஒருத்தரும் பார்க்கல்ல யாரும் பார்க்காம உங்கள்கிட்ட சொல்லு நினைக்கிறார் என்றால் கொய்ய அமானுத்தம் அது ஒரு அமானிதம்னு சொன்னாங்க இப்ப அந்த பேலையை நீங்க யாரையும் சொல்லிட்டு கூடாதுன்னு சொன்னா ஒரு ரகசியம் என்று சொல்லி ஒரு காரியத்தை உங்களுக்கு சொன்னாலோ ரகசியம் என்பது அவர் உங்களுக்கு சொன்னாலோ அந்த நேரத்தில் நீங்கள் அந்த அமானியத்தை பேண வேண்டும் அது ஒரு மொம்மிங்களுடைய பண் இந்நல்லாருக்கும் அந்த துவார்த்தில் அமானா தீலாகலையா அமானிதங்களை நீங்கள் நிறைவேற்றும் என்று அல்லாஹால உங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறான் என்று கண்மனை ஆற்றில் அமானா அமானிதம் வீணடிக்கப்பட்டால் பன் தொகை விசார் ஹயாமத்தில் அதிகரிச்சு வந்துருச்சுன்னு சொன்னான் அதனால அமானிதங்களை பொருளாதாரத்திலே பொருள்களிலே வியாபாரங்களிலே நம்மிடத்தில் சொல்லி வைத்த ரகசியங்களிலே அது மாதிரி உள்ள காரியங்களில் எல்லாம் அமானிதத்தை பேண வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது அது மாதிரி இதை போலவே ஒப்பந்தமும் வாக்குறுதி ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க ஒரு வாக்குறுதி சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த வாக்கு இன்னாக செய்யப்பட்ட அந்த ஒப்பந்தங்களை வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவு நிறைவேற்றுங்கள் அது குறித்து கேமத்தில் கேட்கப்படுவீர்கள் அல்லா சொல்கிறார் இன்னாக அது குறித்து கேமத்தில் கேட்கப்படும் எனவே சும்மா போற சொன்னா அப்படிங்கறது அல்ல ஒரு மூமின் சொன்னால் யார் விஷயத்தில் சொன்னாலும் சரி அவங்க விஷயத்தில் அந்த காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் யார் ஒப்பந்தத்தை நிறைவேற்றவில்லையோ அவர்களிடத்தில் தீனே இல்லைன்னு நாங்க சொன்னார் லா லிமன் ஆகுதலவ் அதனாலே அது விஷயத்திலே ஒப்பந்தங்களை அது மாதிரி வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் இந்த ஒப்பந்தம்ங்கிறது அல்லாஹ் அல்லாஹரசூலோடு உள்ள ஒப்பந்தம்ங்கிறது இருக்குது அடியார்களோடு உள்ள ஒப்பந்தமும் இருக்குது அல்லாஹரத்துல நம்ம ஒரு ஒப்பந்தம் பண்ணிருக்கிறோம் நிஷா அல்லா இந்த காரியம் நடந்துருச்சுன்னு சொன்னா ஆஹ் இந்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா ஆஹ் ஏதோ ஒண்ணு வச்சுக்கங்களேன் என்றால் நான் இப்படி செய்ய பாரு முடிஞ்சதோடு அதை மறந்துடக்கூடாது அல்லாஹோட ஒரு ஒப்பந்தம் பண்ணாருன்னு சொன்னா அந்த ஒப்பந்தத்தை என்ன செய்யணும் ரொம்ப நாளா நடக்காம இருக்குதுங்கிறதுனால இவர் எதையாவதுன்னு அல்லாட்ட ஒப்பந்தம் போடுறாரு எப்படி ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் அந்த ஒப்பந்தத்தை வாழ்க்கையிலே பல்வேறு விதமான தொடரான சிக்கல்கள் யாருக்காவது ரொம்ப வந்துகிட்டே இருக்குதுன்னா அவங்க பல்வேறு விதமான ஒப்பந்தங்களை ரப்போடு செய்திருப்பார்கள் நிறைவேற்றாம கவனிச்சு பார்த்தா தெரியாது இந்த ரப்போடு பல ஒப்பந்தங்களை செய்திருப்பார்கள் அதை நிறைவேற்றாம வந்திருப்பாங்க என்றும் பெருமக்கள் நமக்கு விளக்கம் சொல்வார் அல்லாறு சூரோடு செய்து கொண்ட ஒப்பந்தம் அதுல அனசுவன் நல்லது ரொம்ப எல்லாம் ஒரு சகாபி செய்துனா நாயகமே இந்த வியாபார கூட்டத்தை தடுக்கிறதுக்குதான் நீங்க போறீங்க அப்படி இந்த நினைச்சு நாதர் இருந்தனே தவிர எனக்கு எந்த எந்த காரணம் இல்ல நாயகமே பதில் எல்லாம் ஆயிட்டனே எங்க அவங்க சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இன்சா அல்லா அல்லாஹ் விடத்திலும் நான் ஒப்பந்தம் செய்கிறேன் அடுத்து ஏதாவது இப்படிப்பட்ட யுத்தங்கள் வரை என்று சொன்னால் இல்ல எரன்னம் நான் எப்படி நடக்கிறேன் நீ ரப்பு பார்த்துக்கிடுவான்னு சொன்னா அந்த நேரத்துல நான் எப்படி இருக்கிறேங்கிறதை என் ரஃப் பாத்துக்கிடுவான்னு சொன்னா அவ ரப்போடு உள்ள ஒரு ஒப்பந்தம் ரப்போடு உள்ள ஒரு ஒப்பந்தம் உகது யுத்தத்துல சுகாங் அல்லா சரி நான் அனசுக்கு நதரத்துக்கு எல்லாம் அவர்கள் தன்னந்தனியாக நின்று அந்த கூட்டத்தங்களை எல்லாம் சிதறடித்ததிலே அனசுவின் நதனா பங்கு முக்கியமானதுன்னு சொல்வான் தனியாக நின்று அல்லாவே குரான் அதை பாராட்டு எழுதிட்டான் பாராட்டு ஆய் திறக்கிட்டான் சதப்பூமாக செய்து கொண்ட ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார்கள் அல்லாஹான் சதப்பூமாக அல்லா குளத்தில் செய்து கொண்ட அந்த ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார்கள் அல்ல யார் அந்த ஒப்பந்தம் செய்துட்டு நிறைவேற்றாங்க அவங்களையும் கண்டு செல்ல ஆயிட்டு இருக்கிறான் சில பேர் இருக்கிறாங்க அல்லாட்ட ஒப்பந்தம் பண்றாங்க ஆத்தா நாமின் பதிலே நிறைய துட்லாம் வந்துச்சுன்னா பணவங்கலாம் நிறைய வந்துச்சுன்னா சத்தக்க நான் வாரி வளைஞ்சுவேன் நான் அது கொடுப்பேன் இது கொடுப்பேன் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்னு அல்லாட்ட ஒப்பந்தம் போட்டாங்க வராதுன்னு நினைச்சுக்கிட்டே என்னமோ தெரியல அப்படி ஒரு ஒப்பந்தம் எல்லாம் போட்டாங்க பலம் மாத்தாஹும் என்னையை அல்லா அள்ளி கொடுத்த பொழுது பகலூர் கஞ்சத்தனம் செய்தார் அல்லாஹ் கஞ்சத்தனம் செய்தார் கூட்டத்தில் சேர்ந்து விட்டார்கள் என்று அல்லா உத்தர கண்டிக்கிறான் அதனால ஒப்பந்தங்களையும் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவது என்பது மோமின்களுடைய உண்மையான சிறந்த பண்பு என்பதை குரான்சரீம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது அது மாதிரி அடியார்களோடு அல்லாரசூல் நடத்தினங்கிறது மாத்திரமல்ல அடியார்களோடு செய்து கொண்ட ஒப்பந்தம் அவர்களோடு செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தம் எல்லாம் பேசி முடிச்சு எல்லாம் சரியாயிடுச்சு ஏன் மாறினாங்கன்னு தெரியல திடீர்னு விட்டுட்டு போயர் ஒப்பந்தம் பண்ணி சின்ன அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவேன் வாக்குறுதி செய்து சின்ன அந்த காரியத்தை நிறைவேற்றி விட வேண்டும் அருமையானவர்களே செல்லந்தானே செல்ல அவங்க மக்காவுனுடைய வெற்றியின் பொழுது வந்தார்கள் அல்லவா உஸ்மான் பலு சல்லாம் சாமியை கொடுக்க மறுத்தாரே நான் உள்ள பேர் என்றக்கா தொழுதுட்டு வர்றேன்னு சொன்னாங்க சாமியை கொடுக்க மறுத்தாரு அந்த நேரத்தில் இருக்கு உஸ்மான் இடத்தில் சொன்னார்கள் ஒரு நாள் வரும் இது மாதிரி நீ எங்கிட்ட வருவீங்கன்னு சொன்னாங்க இது மாதிரி ஒரு நாள் வரும் நீங்க என்னிடத்துல வருவீங்க நான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன் நீங்க வருவீங்க ஒரு நாள் அப்படின்னு சொன்னாங்க பின்னார் வரலாறு பெரிய வரலாறு நமக்கு எல்லாம் தெரிந்ததுதான் பின்னார் தரத்து செய்த நாம் முகமது ரசூலுந்தான் இசல்லா சலம் அவர்கள் மக்காவின் வெற்றியாளராய் வந்த பொழுது மக்கமா நகரத்தினுடைய காபாவின் சாவியை தரத்து அப்பா சொல்லான் அழிந்தான் போன்றவர்கள் எல்லாம் கேட்டு இருக்கின்ற நேரத்திலே கண்மணி முகமது ரசூலுல்லா சல்லா செல்வம் அவர்கள் செய்த நான் உஸ்மான விருத்த அல்லாஹிருந்தான் கொடுத்தாங்க கொடுத்தாங்கன்னு மாத்திரமல்ல ஹாக்கிம் இஃப்தாஹா உஸ்மான் ஹாலிதத்தன் தாலிதத்தன் நிரந்தரமாக உங்களிடத்திலும் உங்கள் பரம்பரை இடத்திலும் கியாமத்து சொன்னாங்க கியாமத்து வரை உங்களுடைய குடும்பத்துல தான் இருக்கும் யாராவது அநியாயக்காரன் உலகத்துல நிற்கக்கூடிய அற்புதம் அது அதனால அப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்பா ரொம்ப அற்புறுத்தி கேட்டாங்க ஐயமே அது எங்கிட்ட தந்தா என்ன எங்க குடும்பத்துக்கு தந்தா என்னங்கிற மாதிரி கேட்டாங்க இது அது இது சிறந்த நாள் வாக்குறுதியை நிறைவேற்றுவதிலே இது உன்னதமான ஒரு நாள் சொல்லி சொல்லிதாசரா சொன்னாங்க செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தம் அப்படி ஒரு நாள் வரும் நீங்க வருவீங்க சொன்னா கொடுக்கல நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதியை சல்லாசலம் கொடுத்த காரணத்தினாலே அவர்கள் என்னைய காரணத்தினாலும் அதை நிறைவேற்றினார்கள் அது மாதிரி சல்லாசல சில ஒப்பந்தங்கள் செய்தாங்க ஆனால் சல்லாசலமுடைய காலத்தை தாண்டிதான் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டிய நிலை என்பது இருந்தது உதாரணமாக சொன்னாங்க சொன்னாங்க ஜாவிர் அவர்களை நாட்டினுடைய செல்வம் ஹசானா ஒரு தடவை நம்ம இடத்துல வந்து குமியும் அப்படி குளிக குவிகின்ற நேரத்திலே கதா அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அனு கொடுத்தேன் இவ்வளவு உங்களுக்கு உங்களுக்கு தரப்படும் அந்த நேரத்திலே இப்படி இப்படி இப்படின்னு சொன்னாங்க சல்லாசருடைய சித்திக நாயத்து காலத்துல தான் பஹரேன் வெற்றி கொள்ளப்பட்டு ஏராளமான செல்வங்கள் வந்தது அவங்க அந்த நேரத்துல சொன்னாங்க யாருக்காவது கொடுத்த வாக்குறுதி இருந்தால் இங்க வரணும்னு சொன்னாங்க வாக்குறுதி கொடுத்தா அவங்க எல்லாம் இங்க வரணும் ஜாமியல்ல சொன்னான் சல்லாது இப்படி சொல்லி இருந்தாங்க அதுல செய்த அபூபக்கள் சித்தி அவர்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த திருகத்தை எல்லாம் கையினால் அப்படி குவித்து அள்ளினார் அப்படி அள்ளினாங்க அது அள்ளி எங்க தந்தாங்க நான் எண்ணி பார்த்தேன் ஐநூறு திருகம் இருந்துச்சு அதுல செய்த அபூமக்கள் சித்திகள் சொன்னாங்க இது மாதிரி இன்னொரு ஐநூறு இன்னொரு ஐநூறு எடுங்க சல்லாசன கதா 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 மூணு சொன்னாங்க அதனால மூணு ஐநூறு தங்க நான்க எடுத்துக்கங்கன்னு சொன்னார் இப்ப அதனால சல்ல காலத்துக்கு பின்னாலதான் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை வந்துச்சுன்னா அப்பொழுதும் அந்த வாக்குறுதியை எதோடவுமே என்னுடைய பண்பு என்ற காரணத்துல அது மாதிரி சுராக்கா சுராக்கா அவங்க ஜரத்தின் பொழுது சல்லாதவன் துறந்துகிட்டு போனாங்க இல்லையா அந்த நேரத்துல ஒரு கட்டத்துல வசூல் சொன்னாங்க இல்லையா கை பமி கைதா நபிஸ்த சவாரை கிஸ்ரா கிஸ்ரா நாட்டினுடைய கிஸ்ராவினுடைய மன்னனுடைய மகடங்களையும் அவனுடைய கை கடகங்களையும் இடுப்புல கையில போடக்கூடிய அந்த கடகங்களை எல்லாம் உங்களுக்கு அனுபவித்தா உங்களுக்கு அணிவித்தால் எப்படி நான் பின்னால உமர்லா ஆட்சியில தான் பிஸ்ரா வெற்றி கொள்ளப்பட்டது அவனுடைய கிரீடம் அவனுடைய கடகங்கள் எல்லாம் வந்த நேரத்துல அந்த நேரத்தில் அதற்கு செய்தா சுராக அழைச்சி சலல்லா அதற்கு செய்தா உமர் ஹத்தாம் இல்லாவுத்தரம் கொடுத்தான் அலமது சுராக்கா என்ற அந்த கிஸ்ராவினுடைய மன்னர் நலத்திலிருந்து ஒரு சாதாரண ஆயுதாவியான இந்த சுராக்காவிற்கு அல்லா இதை அணிவித்தானே ரவுக்கே இல்லா போகணும்னு அவங்க சொன்னாங்க சல்லாசனுடைய வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது அதனால நாம் எல்லாம் சிறந்த மோமிகள் என்ற அடிப்படையிலே நாம் ஏதாவது அமானிதங்கள் நம் ஒப்படைக்கப்பட்டால் அது மாதிரி வாக்குறுதியையோ மற்றவர்களுக்கு நாம் ஒப்பந்தங்களை செய்திருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே கவனமா இருக்கணும் இது குடும்ப ஒப்பந்தமா இருக்கலாம் திருமண ஒப்பந்தமா இருக்கலாம் தொழில்துறை ஒப்பந்தமா இருக்கலாம் பிற செய்த ஒப்பந்தமாம் இருக்கலாம் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதிலே ஒரு மோமின் கவனமாக இருக்குவேன் அல்லாஹு தாரா சிறந்த மோமின்களாக நம் எல்லோரையும் வந்தா கபூல் செய்திருவானா மேன்மையான ஊமின்களுக்கு என்னென்ன உயர்ந்த குணங்கள் என்று அல்லாஹ் குரான் ஸ்ரீவரை பாராட்டி சொன்னாலும் கண்மனை ரசூலுல்லாய் சகாத்திரம் எடுத்து சொன்னார்களோ அந்த உயர்ந்த குணங்களை எல்லாம் வாழ்க்கையில் பற்றி நடக்கக்கூடிய உன்னதமானவர்கள் எல்லாம் நம்ம கபூல் செய்திருவானா ஆமே ஆமீன்ற ஆரம்ப நாளமே பாகுதாழ்வான in uh -huh.